Thamburan Rishabananthar சுவாமிகள் பெங்களூர் வரும் தேதி ஜனவரி நான்கு முதல் எட்டு வரை.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar, ஜொகூர் பார்லேருந்து. அன்பர்களே, Malaysia வில் இருக்கோம், நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு, ரொம்ப சந்தோஷம். பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அருமையான கார்த்திகை மாதம் குரோதி வருடம் இருபத்தி ஐந்தாம் நாள் வேதிபாதம் naamayogam உம் செவ்வாய்க்கிழமையும் கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். செவ்வாய்க்கிழமையினாலே முருகப்பெருமான் அவனை ஆடி பாடி கொண்டாடி மகிழ்ச்சியோடு இறைவனை வழிபாடு செய்யுங்கள், வாழ்க்கை வளமாக இருக்கும். செவ்வாய்க்கிழமையுடன் கூடி வேதிபாதம் naamayogam வந்திருக்கிறது. அன்னதானம் செய்ய வேண்டிய நாள், கட்டாயம் அன்னதானம் செய்ய வேண்டும். நாம் இங்கே Malaysia வில் இருந்தாலும் தமிழ்நாட்டிலே நமக்காக அன்னதானம் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அனை அனைவரும் ஒன்றிணைந்து பல ஆயிரம் பேர் அன்னதானம் செய்கிறீர்கள். அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. பல பேர் ஃபோட்டோ எடுத்து எனக்கு வீடியோ அனுப்பிச்சிருக்கீங்க. வேதிபாதம் naamayogam நாம் சொன்ன பிறகு ஒரு மிகப்பெரிய விஸ்வரூபம் எடுத்து பல பேருக்கு அன்னதானமாக உணவு போய் சேர்கிறது. பல பேர் வாழ்க்கையில் மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். நீங்களும் இந்த மகிழ்ச்சியில் கலந்து கொள்ளுங்கள். வேதிபாதம் naamayogam நிச்சயம் அன்னதானம் செய்ய வேண்டிய ஒரு நாள். செவ்வாய்க்கிழமை மதியம் ஒன்று டு இரண்டு செவ்வாய் ஓரை. அந்த செவ்வாய் ஓரையில் அன்னதானம் செய்வது மிக மிக சிறப்பு, அருமையான ஒரு விஷயம். வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அதிகாலை மூணு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் நவமி திதி, அதன் பின்பு தசமி திதி. காலை பதினொன்று முப்பத்தி நாலு வரைக்கும் உத்தரட்டாதி, பதினொன்று முப்பத்தி நாலு வரைக்குமே உலகளந்த பெருமாளை வழிபடலாம். அதன் பின்பு ரேவதி, ரேவதி நட்சத்திரம் பதினோரு மணிக்கு ஆரம்பிக்கிறது. இரவு எட்டு நாற்பத்தி ஆறு வரைக்கும் வேதிபாதம் naamayogam இருக்கிறது. யோகாதிபதி நட்சத்திரம் சதயம், யோகாதிபதி ராகு, அவயோக நட்சத்திரம் பூரம், அவயோகி சுக்கிரன். அதன் பின்பு வரியன் naamayogam இருக்கிறது. அதிகாலை மூணு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் கௌலவம் சனி பகவான். அதன் பின்பு பிற்பகல் இரண்டு இருபது வரைக்கும் தைத்துளை karanam சுக்கிரன். அதன் பின்பு கரசை karanam சந்திரன். தமிழக முன்னாள் முதலமைச்சர், தமிழகத்தின் ஒரு மிக சார்ந்த அறிவி ஞானி திரு ராஜாஜி அவர்களுடைய பிறந்தநாள். அவர் வந்து சேலம் மாவட்டமாக இருக்கும் பொழுது தருமபுரியில் பிறந்தவர். இப்போ தருமபுரி மாவட்டமாக இருக்கிறது. சேலம் மாவட்டத்தில் அன்னைக்கு பிறந்தவர். சேலம் மாவட்டத்திலிருந்து முதலமைச்சரானவர் திரு ராஜாஜி அவர்கள். அவருடைய அறிவை பற்றி காமராஜர் சொல்வது மிக சிறப்பாக இருக்கும். அவருடைய பொற்பாதங்கள் பணிந்து வணங்குவோம். இன்றைய நவீன இந்தியா இந்த மாதிரி இருப்பதற்கு அவர்களெல்லாம் ஒரு காரணம். வாங்க, இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த மூன்று ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான்காம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நாளை பிளான் பண்ணிக்கங்க. அடுத்து உங்களுக்கு இரண்டு ஜாமம் சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் இரண்டும் சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. உங்களுக்கு ஊன் சிறப்பாகவே இருக்கிறது. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் நூறு சதவீதம் இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பட்சி கோழி, கோழி படுபட்சி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்துக்கலாம். நீங்கள் புதிதாக ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் மட்டும் இந்த படுபட்சி நாட்களில் செய்ய வேண்டாம். மற்றபடி அன்றாட கடமைகளை செய்து வாருங்கள், ஒன்றும் தவறில்லை. இறை வழிபாட்டை அதிகமாக மேற்கொள்ளுங்கள். இறைவனை அடிக்கடி நினைத்து கொள்ளுங்கள். இறை நாமத்தை ஜபித்தபடியே இருங்கள். வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாக இருக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீத வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும். இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நம்ம புதன்கிழமை வரியானோடு எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.